இன்னைக்கு நாங்க சளி, இருமல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யற ஒரு மூலிகை செடியிலிருந்து இலையை தாங்க பறிக்க போறோம். ஏன்னா கொஞ்ச நாளாவே எங்க ஊர்ல நிறையவே மழை பெய்யுது. இதனால எங்க பசங்களுக்கு நிறைய பேருக்கு சளி, இருமல், மூக்கடைப்புன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் சரி செய்யற மாதிரி எங்க வயல்ல ஒரு சூப்பர் மூலிகை செடி இருக்கு. சரி வாங்கடா, அந்த மூலிகை செடியிலிருந்து இலையை மட்டும் பறிச்சுன்னு வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். நாங்க சொன்ன மூலிகை செடியோட பேரு தூதுவளை. இந்த தூதுவளை செடி கிராமங்கள்ல வேலி ஓரங்கள்ல அதிகமா இருக்கும். இந்த தூதுவளை செடியிலிருந்து இலையை பறிச்சு கடைஞ்சி இல்லைன்னா பொரியல் பண்ணி கூட சாப்பிடலாம். அப்படி நீங்க வாரத்துக்கு 2 நாளைக்கு இந்த தூதுவளை கீரையை சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா சளி, இருமல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் போன்ற எந்த பிரச்சனையுமே வராது. முக்கியமா இந்த தூதுவளையில இருந்து இலையை பறிக்கும் போது கொஞ்சம் உஷாரா தான் பறிக்கணும். ஏன்னா அந்த செடியில மட்டும் இல்ல, இலையில கூட கொக்கி மாதிரி முள் இருக்கும். அது கையில மாட்டிக்கிச்சுன்னா பயங்கரமா வலிக்கும். அதனால தான் சொன்னேன். நாங்களும் ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு தூதுவளை செடியில இருந்து இலையை பறிச்சு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டோம். அப்படி பறிச்சுன்னு போன இலையில இருக்கிற முள்ளை எல்லாத்தையுமே ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி இலையை சுத்தமா கழுவி எடுத்துக்கினேன். முதல்ல அடுப்புல வானலை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுவை போட்டேன். கடுவு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 10-15 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்குனதுக்கு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த இலையை எடுத்து போட்டு வதக்க ஆரம்பிச்சேன். இதை வதக்கும் போது கூடுதலா கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து வதக்குங்க, அப்பதான் நல்லா கீரை வதங்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உரிச்ச பூண்டு, உப்பு, இதை எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். இது எல்லாமே நல்லா வதங்குனதுக்கு அப்புறம் முட்டையை உடைச்சி விட்டுட்டோம். அதுல முட்டையை உடைச்சி விட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுன உடனே முட்டை நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கு முக்கியமா தேவையானது மிளகுத்தூள். அதையும் கொஞ்சமா எடுத்து அந்த முட்டை பொரியல் மேல கொட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்கடா, இவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்ண பொரியலை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு இலையை கொடுத்து உட்கார வச்சுட்டேன். இதுல நாங்க சாப்பிடுற பொரியல் கம்மியா இருந்தாலும் இதுல இருக்கிற நன்மைகள் அதிகம். உங்க ஊர்லயும் இது மாதிரி தூதுவளை செடி இருந்ததுனாக்கா அதோட இலையை பறிச்சு இது மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. அப்படி நீங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா சளி, இருமல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இது மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. நானும் இலையில வைக்கிற பொரியலை பார்த்து எங்க பசங்களுக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிடுச்சு. சரி நீங்க வெயிட் பண்ணது போதும்டா, பொரியலை எடுத்து சாப்பிடுங்கடான்னு சொன்ன உடனே எங்க பசங்களும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவ. சரி இந்த பொரியல் சாப்பிடறதுக்கு எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உண்மையாலுமே டாப்பு டக்கரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ எங்க பசங்க. அதுக்கப்புறம் கிண்ணத்துல இருந்த மிச்ச மீதி பொரியலை எடுத்து நானும் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே இதோட டேஸ்ட் எங்க பசங்க சொன்ன மாதிரி டாப்பு டக்கரா தான் இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் அந்த தூதுவளை செடியில இருந்து இலையை பறிச்சு இது மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க.